அதாவது நிறைய பேர் வந்து ரொம்ப மனசுல வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவோ இது பண்ணியிருப்பாங்க. ஆனாக்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களால வந்து இந்த பினான்சியல் ப்ராப்ளத்திலேருந்து வெளியிலேயே வர முடியாது. சில ப்ராப்ளங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கண்டினியூ ஆயிட்டே இருக்கும், சிக்கின்றுவாங்க அதுல அப்படியே. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. இந்த சமயத்துல எல்லாரும் வேற அவங்கள போட்டு வந்து புடுங்குவாங்க. அதுல வந்து நமக்கு மூளை வந்து ஒர்க்கே பண்ணாது. அவ்வளோ வந்து பிரச்சனைகள்ல சிக்கின்னு இருப்பாங்க. அவங்களோட கனவுகள்லாம் வந்து சுக்கு நூறா இருக்கும். என்ன செஞ்சாலுமே அவங்க எனர்ஜி வந்து ட்ரைன் ஆகுமே தவிர எதுவுமே வந்து அவங்களுக்கு சக்சஸே ஆகாது. இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சின்னமன் பவுடர், அதாவது வந்து பட்டையோட பவுடரையும் சுகரையும் எப்படி யூஸ் பண்ணி அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியும், அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத தான் நான் சொல்ல போறேன். வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இமீடியட்டா வந்து அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து அது எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் ஓபன் பண்ணி கொடுக்கும். நீங்க வந்து இமேஜின் பண்ணதை விட ஃபாஸ்டா உங்களுக்கு ஓபன் ஆக ஆரம்பிச்சிடும். ரெண்டு இன்கிரீடியன்ட் உங்க இன்டென்ஷன் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் அதிகரிக்கும். உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வந்து பயங்கரமான ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உருவாக்கும். இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு மிராக்கிள்ஸ் நடக்கும். நீங்க ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரணும்னா நான் இங்க சொல்லியிருக்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் மெத்தட் இது. எல்லாரும் நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க. பாருங்க இந்த வீடியோக்காக வந்து நம்ம பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கணும், பணத்துக்காக போராடின்னு இருக்கணும், ஆஹ் வேலை கிடைக்காம திண்டாடணும், வியாபாரம் நடக்காம இருக்கணும், ஆஹ் ஏதாவது வந்து பிரச்சனைகள் மேல பிரச்சனைகளை வச்சுட்டு எதுக்கு நம்ம வந்து கஷ்டப்படணும்? ஈஸியா ஒரு மெத்தட் இருக்கு. யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிட்டு நீங்க உங்க இன்டென்ஷனை சொல்லிட்டு நீங்க உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. ஈஸியா நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோவை பாருங்க கம்ப்ளீட்டா. நூறு சதவீதம் வந்து நீங்க உங்க பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியில வந்துருவீங்க. இதை விட்டுட்டு எதுக்கு வந்து போய் கோவில் கோவிலா ஜாதகத்தெல்லாம் எடுத்துட்டு சுத்திட்டு கோவில் கோவிலா ஏறி பரிகாரம் பண்ணிட்டு இதை பண்ணுங்க. வாரம் ஒரு தடவையாவது பண்ணுங்க. எல்லா மதத்தினரும் பண்ணலாம், நல்லா இருக்கும். நல்லா வந்து எல்லாரும் வெளியில வந்துருவீங்க பிரச்சனைகள்ல இருந்து. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். டிப்ஸ்லயே பாதி பிரச்சனைகள் தீந்துரும். பிரச்சனைகளுக்கு வந்து பயந்து ஓடாதீங்க. தவறான முடிவு எதையுமே எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நமக்கு பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்கு. அதை அதை வச்சு நம்ம பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்துக்க முடியும். அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. என்னுடைய சேனல்ல அத்தனைக்கும் நான் வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு செட் ஆகும். ஒருவேளை அதுல வந்து உங்களுக்கு செட் ஆகலன்னு தோணித்துன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். வசிய பவுடர் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, சுவிட்ச் வேர்டு இருக்கு. இதோட இல்லாம பிசினஸ் பண்றவங்க, எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்றவங்களும் நொடிச்சு போவாங்க சில சமயத்துல. உங்க பிசினஸ் நிமித்து நிக்கணுமா, அதுக்கு தனியான சில தாந்திரிகங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல எனக்கு டீடைல்ஸ் அனுப்புங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு இன்கிரீடியன்ட் உங்க இன்டென்ஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழிமுறையை காமிக்க போறது. அதனால நீங்க வந்து இன்டென்ஷனை வந்து கரெக்டா கிளியரா வச்சுக்கோங்க. ரெண்டு இன்கிரீடியன்ட் உங்க இன்டென்ஷன் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் அதிகரிக்கும். உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வந்து பயங்கரமான ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து உருவாக்கும். அதாவது வந்து இந்த பட்டையோட பவுடருக்கும் நம்ம சோலார் பிளெக்ஸ், அதாவது இந்த வயிறுக்கு இந்த தொப்புளுக்கு மேல இருக்கிற இது இருக்கு பாத்தீங்களா, அது பேர் சோலார் பிளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதோட வந்து ரூட் சக்கரா, இதுக்கு வந்து கனெக்ஷன் இருக்கு. இதுதான் வந்து நமக்கு இந்த சோலார் பிளெக்ஸ், இந்த ரூட் சக்கரா தான் நமக்கு வந்து வாழறதுக்கு வந்து தன்னம்பிக்கை, பினான்சியல் ஸ்டெபிலிட்டி, அதோட இல்லாம நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்கள். இது இதுக்கும் இந்த பட்டையோட பவுடருக்கும் கனெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி சுகர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம ஹார்ட் சக்கராவோட கனெக்ஷன் இருக்கு. அதுல ஏதாவது பிளாக்கேஜ் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப், நம்மளுடைய நம்ம கிட்ட யாராவது அப்ரோச் பண்ணா அது ஒரு நல்ல விதமா இருக்கிறது, ஒரு ஹாப்பினஸ் எல்லாத்தையும் வந்து இந்த சுகர் கொண்டு வரும். ஸோ சுகரையும் இந்த பட்டை பவுடரையும் சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ இந்த தாந்திரிகத்தை பண்ண போறோம். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து ஒரு மென்டல் பீஸ், அட்ராக்ஷன், இது எல்லாமே கிடைக்கும். இதை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. நம்மளுடைய மென்டல் எனர்ஜி, அதாவது நம்மளுடைய இன்டென்ஷன், நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கா கான்பிடண்டா இதை பண்ணணும். பண் இதை வச்சுட்டு நம்ம கான்பிடன்ஸும் இருக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க எல்லா பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு எல்லாமே இருந்தது, பண வசதி இருந்தது, சந்தோஷம் இருந்தது, எல்லாமே இருந்தா கூட நீங்க இந்த சின்னமன் சுகரை வச்சுட்டு யூனிவர்ஸ்க்கு வந்து நீங்க வந்து thank பண்ணலாம். இன்னும் வந்து அது சந்தோஷமோ பணமோ எல்லாமே கண்டினியூ ஆகிறதுக்கு நீங்க இந்த ரிச்சுவலை வந்து பண்ணலாம். அதோட யூனிவர்ஸ்க்கு வந்து நீங்க அது மூலமா தேங்க்ஸும் சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு இது வந்து நீங்க யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிக்க போறீங்க. அதனால மனசை வந்து ஒரு தூய்மையா வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்காருங்க. ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து மழை வாட்டரா இருந்தா நல்லது, இல்லைனாக்கா உங்க வீட்டுல இருக்கிற எந்த தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டையோட பவுடர் ஒரு ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. சுகரை வந்து தனியா எடுத்துக்கோங்க. இது நீங்க யூனிவர்ஸோட இணைச்சுக்கிறதுனால கொஞ்சம் பயபக்தியோட பண்ணுங்க. இது எந்த மதத்தினரும் பண்ணலாம். நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா அந்த சின்னமன் பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பட்டையோட பவுடர், அதை வந்து கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு யூனிவர்ஸ் கிட்டக்க வந்து நல்லா கண்ணை மூடிட்டு எனக்கு வந்து லைஃப் மொத்தம் ப்ரொடெக்ஷன், ப்ராஸ்பரிட்டி, ஸ்ட்ரென்த், எனர்ஜி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அந்த பவுடரை தனியா எடுத்து வச்சுட்டு சுகரை கையில எடுத்துக்கோங்க. நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு அது கையில வச்சுட்டு யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. எனக்கு ஹார்மோனி, ஜாய்ஃபுல்லான ஒரு லைஃப், ஹாப்பினஸ், நிறைய பணம் எல்லாமே இருக்கணும், எனக்கு லைஃப்ல எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. இந்த ரெண்டையும் வந்து இந்த பட்டை பவுடரையும் சுகரையும் வந்து நீங்க வச்சிருக்கிற தண்ணியில போட்டுட்டு ஒரு ஸ்பூனால கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நல்லா கலக்குங்க. அதை கலக்கிட்டு இருக்கும் பொழுது கோல்டன் லைட்ஸ் எல்லாம் அதுல அப்படியே விழற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு வரா மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து சுகரை போடுறீங்க, இன்டென்ஷனை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டை பவுடரையும் போடுறீங்க. கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஒரு ஸ்பூனால கலக்குங்க. கலக்கிட்டு இருக்கும்பொழுது கண்ணை மூடிட்டு அதுல இருந்து வந்து ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு வரதையும் கோல்டன் லைட் எல்லாம் அதுல வந்து உழறதையும் நீங்க வந்து இமேஜினேஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கனாக்க அந்த எனர்ஜியை நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? அதனால அந்த அமைதியான இடத்துல உட்கார்ந்துருக்கிற இடத்துல ஒரு விளக்கோ இல்லைன்னா ஒரு கேண்டிலோ ஏத்துங்க. ஏத்திட்டு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மைல்டா வந்து ஒரு மெடிடேஷன் மியூசிக் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா உட்காருங்க. உங்க இன்டென்ஷனை மட்டும் மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருங்க. இது என்ன பண்ணுனாக்கா உங்களுடைய இன்டென்ஷனை யூனிவர்ஸ்க்கு இந்த சினமன் அண்ட் இந்த சுகர் கலந்து வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த வாட்டர் மூலமா யூனிவர்ஸ்க்கு வந்து உங்களுடைய ப்ரேயர் வந்து போகும். அப்புறமா என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த பேனா வேணாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க வந்து உங்களுடைய இதை எழுதுங்க. என்ன எழுதணும்னாக்க, நான் வந்து பினான்சியலி ஃப்ரீ ஆயிட்டேன், எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, இல்லைன்னா என்னோட வியாபாரம் நல்லா நடக்கிறது, எல்லாமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி எழுதணும். எனக்கு வேணும் வேணும்னு எதுவுமே யூனிவர்ஸ் கிட்ட கேட்க கூடாது. எல்லாமே நடந்துட்டு இருக்க மாதிரி, எனக்கு நல்லா நான் சந்தோஷமா இருக்கேன், எங்க குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கு, நாங்க ரொம்ப ஒத்துமையா இருக்கோம், எங்களுடைய நான் வந்து அப்ராட்ல எனக்கு இது வேலை கிடைச்சிடுத்து, எனக்கு வந்து படிக்கிறதுக்கு இது கிடைச்சிடுத்து, அட்மிஷன் கிடைச்சிடுத்து, இந்த மாதிரி எந்த விஷ் வேணாலும் உங்க வீட்டுல என்னெல்லாம் இருக்கோ அதை வந்து ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அதை வந்து நீங்க உட்கார்ந்தபடியே அதை கையில வச்சுட்டு அது நடந்துட்டா மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க கண்ணை மூடிட்டு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்க பொறுமையா ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்கார்ந்து தான் பண்ண முடியும். அப்படியே இமேஜின் பண்ணுங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நிறைய பணம் இருக்கா மாதிரி, உங்களுடைய பர்ஸ்ல நிறைய பணம் இருக்கா மாதிரி, உங்க பீரோல லாக்கர்ல நிறைய பணம் இருக்கா மாதிரி, வியாபாரம் செய்யறவங்களா இருந்தா நிறைய கஸ்டமர்ஸ் வரா மாதிரி, இந்த மாதிரி வந்து நீங்க என்னவோ அதை வந்து இமேஜின் பண்ணுங்க. ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்ராட்ல போய் படிக்கணுமா, அதை உட்காந்து நீங்க இதே மாதிரி இன்டென்ஷன்லாம் சொல்லி கனெக்டிவிட்டி பண்ணிட்டு நீங்க இதை வந்து இமேஜினேஷன் பண்ணுங்க. வீட்டுல மொத்தம் சந்தோஷமா இருக்கா மாதிரி, உங்க வீட்டுல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கா மாதிரி எல்லாமே இமேஜின் பண்ணுங்க. இதை வந்து நீங்க டெய்லியும் பண்ணலாம், இல்லைன்னா வாரம் ஒரு தடவையும் பண்ணலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா, நீங்க விஷ் எல்லாம் எழுதினீங்க பாத்தீங்களா, அந்த பேப்பரை மடிச்சு அந்த சுகர் அண்ட் பட்டை பவுடர் போட்டுருக்கிற வாட்டர் இருக்கு பாத்தீங்களா, அது உள்ள போட்டுருங்க. அதை மடிச்சு நீங்க அந்த பேப்பரை வந்து அந்த வாட்டர்ல போடுறதுனால யூனிவர்ஸ் கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்க. இத பிரச்சனைன்னு சொல்லாம நீங்க வந்து உங்களுடைய இன்டென்ஷன் எழுதிருக்கீங்க இல்லையா, என்னெல்லாம் வேணும்னு எழுதிருக்கீங்க இல்லையா, எல்லாம் முடிஞ்சிட்டா மாதிரி அதை யூனிவர்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்க. அந்த கப்பு பவுல் இருக்கு பாத்தீங்களா, அதை கொண்டு போய் யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல உங்க வீட்டுல அல்மாராலையோ பீரோலையோ ஏதோ ஒரு இடத்துல வச்சிருங்க. அது மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். மூணாவது நாள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கப்பை எடுத்துட்டு ஒரு ஏதாவது ஒரு நேச்சுரலா ஒரு செடி கொடி மரம் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போய் கையில வச்சுட்டு நான் இந்த யூனிவர்ஸை நம்புறேன், என்னுடைய இதெல்லாம் வந்து எல்லாமே பூர்த்தி ஆயிடுத்து, நான் வந்து இந்த யூனிவர்ஸை தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடிக்கு அடியில கொட்டிடுங்க அந்த தண்ணியை. அதுக்கப்புறம் கொட்டிட்டு வீட்டுல வந்து உங்க ப்ரேயர் பண்ற இடத்துல உட்காந்து thank you universe, thank you universe, thank you யூனிவர்ஸ்னு ஒரு மூணு தடவை சொல்லிடுங்க. நீங்க வந்து கண்கூடா பார்க்கலாம், உங்களுக்கு தடங்களா இருந்த காரியம் எல்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதோட இல்லாம உங்க வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும், ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி வரும். இது வந்து உங்க இன்டென்ஷனும் நீங்க பண்ற அந்த ஆழமான மனசுல இருந்து நீங்க பண்ற ப்ரேயர்லயும் தான் இருக்கு. எல்லாமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க, எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி தான் நீங்க ப்ரேயர் பண்ணணும். உங்களுடைய இது வந்து ப்ரேயர் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்க பண்ணி முடிச்ச உடனே நீங்க சேஞ்சஸை பார்க்கலாம். ஒரு மேஜிக்கல் இதெல்லாம் ஆரம்பிக்கும், நிறைய வந்து ஒரு வழியெல்லாம் காமிக்க ஆரம்பிக்கும். நீங்க அந்த வழியில போகும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சக்சஸ் ஆகும். எல்லா இன்டென்ஷனுமே வந்து நீங்க என்னெல்லாம் எழுதிருக்கீங்களோ அத்தனையுமே நிறைவேறத்துக்கான வழியெல்லாம் பொறுக்க ஆரம்பிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு குரோத்தை நீங்க பார்க்கலாம். பண விஷயத்திலையும் இருக்கட்டும், வியாபாரத்திலையும் இருக்கட்டும், வேலையிலையும் இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நீங்க என்ன எழுதிருக்கீங்களோ அதுல ஒரு பெரிய சேஞ்சஸை வந்து நீங்க கண்கூடா பாப்பீங்க. இது வந்து மேஜிக் எல்லாம் கிடையாது, இது வந்து மூட நம்பிக்கையும் கிடையாது. இது வந்து யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழியை தான் நான் இங்க சொல்லி கொடுக்கறேன். மனசார நீங்க பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்க இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியில வந்துருங்க, சந்தோஷமா இருங்க. இதுதான் என்னோட இன்டென்ஷன். நீங்க வந்து இதை வந்து தப்பாவோ வேற எந்த விதமாவோ நீங்க மைண்ட்ல வச்சுக்காதீங்க. மனசார வந்து இதை யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணிட்டு இந்த இதை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பர்சனலா பார்க்கணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இதை தவிர நான் HERBAL ப்ராடக்ட்ஸும் இது பண்ணிட்டு இருக்கேன். எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக அதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணுமானாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து HERBAL ப்ராடக்ட்ஸ்ல வந்து தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, உடல் எடை குறையறதுக்கு, அதோட இல்லாம உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து HERBAL PRODUCTS இருக்கு. வீட்லயே தான் தயார் பண்றோம். உங்களுக்கு வேணுமானா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.